வணக்கம் நண்பர்களே. தூய்மை பணி தொழிலாளர்கள், அதாவது துப்புரவு தொழிலாளர்களை தூய்மை பணி தொழிலாளர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய போராட்டம் நேற்று 9 நாள் 10 நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. நேற்று சேகர்பாபு 2 நாள் அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஒரு பேச்சுவார்த்தைக்குள்ள துணியில் அவர் பேசாததால், சற்று கோபமாக சில வார்த்தைகளை பேசியதால் நேற்று நள்ளிரவு வரை அவர்களுடன் ஏற்பட்ட ஒரு, நேற்றோ அதுக்கு முந்தின நாளோ ஒன்றும் பேச்சுவார்த்தை ஒரு குறிப்பிட்ட சமாதானத்தை ஏற்றவில்லை என்பதால் அவர் கோபத்துடன் சென்று விட்டார் என்றெல்லாம் செய்தி வெளியிட்டிருந்தோம். இன்று சேகர்பாபு ஆப்செண்ட். இது ஒன்றும் நம்ம இதாக சொல்லலை, அவர் ஆப்செண்ட் ஆனால் நல்லது கெட்டதுன்னு சொல்ல வரல. ஆனால் நமது சேனலில் சொன்ன செய்தி, வெளியிட்ட செய்தி நிறைய பேர் போய் சேர்ந்தது. அந்த செய்தியினுடைய எதிரொலியாக கூட இருக்கலாம். இவர் சரிப்பட்டு வரமாட்டார், இவருடைய பேச்சுக்கள் வேறு மாதிரி இருக்கிறது, அது சேகர்பாபுடைய பேச்சு. இது வந்து ஒரு போராட்ட குழுவில், ஒரு போராட்ட மனநிலையில் இருக்கக்கூடிய மக்களை சமாதானப்படுத்தும் நோக்கில் இவர் பேசவில்லை என்பது முதல்வர் தரப்பிற்கு புரிந்திருக்கிறது. இரண்டாவதாக இன்னொரு செய்தியும் வெளியிட்டிருந்தோம். திமுகவில் உட்கட்சி தாதாயிசம் இருக்கிறதா? காரணம், சம்பந்தப்பட்ட அமைச்சர் இவர் கிடையாது, இவர் அறநிலைத்துறை அமைச்சர். கோயிலுக்கும் தூய்மை பணியாளர் விவகாரங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இவர் எதற்காக இவர் இந்த விவகாரத்தில் உள்ளே நுழைகிறார் என்று ஒரு கேள்வியும் எழுப்பியிருந்தோம். இரண்டு கேள்விகளும் ஏற்படுத்திய தாக்கம் இப்போது வேறு ஒரு மாதிரி எதிரொலிக்குது. சேகர்பாபு ஆப்செண்ட். மாநகராட்சி ஆணையர் வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. இன்னைக்கு ஒரு சின்ன முன்னேற்றம், கோரிக்கை வச்சுருக்காங்க. அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, இதை வச்சிங்கன்னா நாங்கள் வேணால் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு. இப்போ மறுபடியும் அதை நாங்கள் கேட்டுட்டு சொல்கிறோம், அமைச்சர்கள்ட்டெல்லாம் கேட்டு சொல்கிறோம்னு போயிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல முடிவு நாளைக்கு எட்டப்படும் என்று நம்புகிறோம். இதுதான் பத்திரிகையின் பலம், செய்தி ஊடகங்களுடைய பலம். இதை நான் என்னுடைய சொந்த சேனலை பெருமைப்படுத்துறதுக்காக சொல்லல. நேற்றிலிருந்து தொடர்ந்து இந்த செய்திகளை வெளியிட்டோம். இன்று அதற்கு ஒரு சிறிய பலன், ஒரு சிறிய முன்னேற்றம் நடக்கிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.